எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை என்று சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை சொல்ல இருக்கின்றேன். சுந்தரமூர்த்தி நாயனார், சடைய நாயனார், இசைஞானி அம்மையார் ஆகிய இருவருக்கும் திருநாவலூர் என்ற தலத்திலே அவதாரம் செய்தார். திருக்குறளில் ஒரு அழகான குறள் சொல்லப்பட்டிருக்கிறது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். மகனானவன் தந்தைக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவரை கேட்கின்ற பொழுது அவனுடைய தந்தை என்ன தவம் செய்து இவனை பெற்றானோ என்று உலகினர் பேச வேண்டும். சுருக்கமாக அழகாக சொல்லிவிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பியாரூரர் என்பது இவருடைய இயற்பெயர். சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனாலே தடுத்தாட்கொள்ளப்பட்டு தம்பிரான் தோழர் என்ற சிறப்பை அடைந்தவர். தம்பிரான் தோழர், தம்பிரான் தோழர் என்று சொன்னால் சிவபெருமானுக்கு தோழர், நண்பர். வேறு எவருக்கும் கிடைக்காத ஒரு பேரு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கிடைத்தது. பெரும் புலவர் இவர். சொல்லுக்கு சுந்தரர், நயத்திற்கு சுந்தரர் என்றெல்லாம் இவருக்கு சிறப்பான பட்டங்கள் கொடுத்து சைவ உலகம் இவரை போற்றி கொண்டாடுகின்றது. நயத்திற்கு சுந்தரர். மிக அருமையான பாடல்கள் ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் இவரால் பாடப்பெற்று தேவாரத்தில் ஏழாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள். இந்தளம் முதல் பஞ்சமம் ஈராக பதினேழு பண்களில் இவர் பாடியிருக்கின்றார். பன்னிடை பழமாகவும் பாட்டிடை கனியாகவும் கருத்தியலில் கருத்தியலில் கனியாகவும் இவருடைய பாடல்கள் இருந்திருக்கின்றன. இவர் முதல்ல பாடின பாடல் என்னன்னா பித்தா பித்தா பீரை சூடி பெருமானே அருளாளா இப்படிதான் ஆரம்பித்தார் அவர். இந்த பித்தா என்ற சொற்றொடர் திருவெண்ணெய்நல்லூரிலே சிவபெருமானாலே அடியெடுத்து கொடுக்கப்பட்டது. என்ன பேர் பார்த்தீர்களா? சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்தது. நம்பியாரூரர் சுந்தரமூர்த்தி நாயனார் அழகானவர். மூன்று வயது சிறுவனாக தளிர்நடை பயின்ற பொழுது தெருவில் விளையாடி கொண்டிருக்கின்றார். திருமுனைப்பாடி நாடு ஒரு குறுநிலம், குறுநில நாடு. அந்த நாட்டினுடைய மன்னராக, குறுநில மன்னராக நரசிங்க முனையரையர் அவர் தேரிலே வருகின்றார். குழந்தையை பார்க்கின்றார். அப்படியே அந்த குழந்தை அவர் உள்ளமெல்லாம் நிறைந்து விடுகின்றது. தந்தை தாயரிடம் பேசி அவரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்று விடுகின்றார். அதற்கு பிறகு அரண்மனையில் இருக்கிறார். இருந்தாலும் வேத காரியங்கள் இருக்கிறத அதெல்லாம் சிறப்பாக செய்கிறார்கள். பூணூல் அணிவித்தல் அந்த மாதிரி வேத சடங்குகள் எல்லாம் சிறப்பாக செய்கிறார்கள். திருமண வயது வருகின்றது. திருமண வயது வருகின்ற பொழுது குலம் கோத்திரம் எல்லாம் பார்த்து சடங்கவி சிவாச்சாரியார் என்ற ஒரு அந்தணருடைய புதல்வியை பேசி முடிக்கின்றார்கள். புத்தூர் என்று திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு ஊரில் புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் அவருடைய மகள் பேசி முடிக்கின்றார்கள். சுந்தரர் மிக அழகாக இருப்பார். சுந்தரம்னாலே அழகுன்னு தானே பேரு. காளையர் கண்டால் கண்ணை விட்டு அகலார் அப்படி என்று பாடுகின்றார். காளையர்லாம்னா ஆண்கள் பார்த்தா கூட அந்த அழகில் மயங்கி விடுவார்கள் என்ற பேரழகு படைத்தவர். மணமகனாக புத்தூருக்கு வருகின்றார். பெரும் வரவேற்பு. அங்கே வந்த உடனே தான் அவர் தடுத்தாட்கொள்ளப்படுகின்றார். ஏனென்றால் இவர் சிவகணங்களில் ஒருத்தராக இருந்தார் கைலாயத்தில், ஆலால சுந்தரர் என்ற பெயரிலே. சிவபெருமான் இங்கே அனுப்புனார் அவரை.
என்ன நடக்குதுன்னா, திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கின்ற சிவபெருமான் இவரை நீ எனது அடிமை என்று பட்டோலையை காட்டி இவரை ஆட்கொள்ளுகின்றார். அதனால் அந்த திருமணம் நடக்கலை. இந்த பெண் இருக்க அது கடைசி வரையில் இவர்தான் கணவர் என்று எண்ணிக்கொண்டு சிவபெருமானை வணங்கி அதுவும் மேலுலகம் செல்கின்றது என்று ஒரு வரலாறு. சிவபெருமான சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பிறகு பல தலங்களுக்கு செல்கின்றார், ஏராளமான தலங்களுக்கு செல்கின்றார். அதற்கு பிறகு ஒரு காரியம் நடக்குது பாருங்க, செயல் நடக்கின்றது. என்ன செயல்னா, திருவொற்றியூருக்கு வருகின்றார். திருவொற்றியூரில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அங்கே திருவொற்றியூர் இறைவனோடு இவர் இரண்டர கலந்து இருக்கின்ற பொழுது சங்கிலியார் என்ற ஒரு பெண்ணை பார்க்கின்றார். சங்கிலியார், இந்த சங்கிலியார் என்பவர் அவரும் சிவகணங்களில் ஒருத்தரா கைலாயத்தில் இருந்து இங்கே பிறந்தவர். பறவையாரும் அதே மாதிரி சிவகணங்களில் ஒருத்தராக இருந்து இங்கே பிறந்தவர். கமலினி அணிந்திதை என்று அவர்களுக்கு பெயர். எங்க? கைலாயத்தில். சங்கிலியார் உமாதேவியாருடைய பணிப்பெண்ணாக இருந்தார். கமலினியும் அப்படிதான் இருந்தார். கமலினி பறவையாராக திருவாரூரிலே கணிகர் குலத்தில் பிறந்து சுந்தரர் அவர் அவரை மணந்து கொண்டார். இப்ப முன் பிறவியிலே ஏற்பட்ட நல் தொடர்பின் காரணமாக சங்கிலியாரை பார்த்தவுடனே காதல் வயப்பட்டு அவர் அங்கே திருமணம் செய்து கொள்கின்றார். அப்ப ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். என்ன வாக்குறுதின்னு சொன்னா, இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன், உன்னை பிரிஞ்சு இருக்க மாட்டேன், அப்படி பிரிந்தால் என்னுடைய கண்கள் ஒளி இழந்துவிடும், குருடாகிவிடும் என்று அவர் அங்கே வாக்குறுதி கொடுக்கின்றார். வாக்குறுதி கொடுக்கின்றாரே தவிர சில நாட்கள் வரையில தான் தாக்கு பிடிக்க முடிகின்றது. ஏனென்றால் திருவாரூரிலே இருக்கின்ற தம்பிரான் தோழர் என்று நாம் சொன்னோமே, அந்த தியாகராஜ பெருமானுடைய நினைவு அவருக்கு வருகின்றது.
அதற்கு முன்னால பரவையார திருமணம் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த இரு நினைவுகளும் வருகின்ற பொழுது தான் கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டு திருவொற்றியூரிலே இருந்து கிளம்பி வந்து விடுகிறார். அந்த எல்லையை தாண்டாரே இரண்டு கண்களும் பறிபோய் விடுகின்றது, ஒளி இழந்து விடுகின்றது, ஒரே இருள். என்ன செய்வது என்று தெரியல. அடியார்கள் இவருடைய கையை பிடித்து கொண்டு இவரை அழைத்து கொண்டு வருகின்றார்கள். காஞ்சிபுரத்துக்கு வருகிறார்கள். காஞ்சியில ஏகாம்பரநாதர் அவரை மனமுருகி பாடுகின்றார். கண்ணு இல்லை, கண்கள் பார்வை இழந்து விட்டது, ஒளி போய்விட்டது. இருந்தாலும் மனத்தில் சிவபெருமானுடைய திரு உருவம் கிடைக்கின்ற காரணத்தினால பாடுகின்றார். சிவபெருமான் அவருக்கு என்ன செய்கிறார்னா இடது கண்ணை கொடுக்கின்றார். இடது கண்ணில் பார்வை வந்துடுது. எங்க? காஞ்சிபுரத்தில். காஞ்சியில இடது கண் பார்வை பெறுகின்றார். அங்கிருந்து மறுபடியும் அவர் ஆரூர் வருகின்றார், திருவாரூர் வருகின்றார். தியாகராஜ பெருமானை பாடுகின்றார். வலக்கண்ணிலும் அவருக்கு பார்வை கிடைத்து விடுகின்றது, ஒளி கிடைத்து விடுகின்றது. இங்கெல்லாம் ஒரு வேடிக்கையான சம்பவம் நடக்கின்றது. என்ன என்று கேட்டால், பரவையார்னு இவருடைய முதல் மனைவி இருக்கிறாரே, கமலினி என்ற சிவகணத்தினுடைய பெண், கணிகையர் குலத்தில் பிறந்து முதல்ல திருமணம் செய்வதற்கிறார். அவருக்கும் இவரு இவருக்கும் பிணக்கு ஏற்பட்டு விடுகிறது. இந்த பிணக்க சிவபெருமான் தூது போறார், தூது போறார். சிவபெருமான் தூது போறார். இந்த சிவபெருமான் தூது போறத ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்ற ஒரு நாயனார், அவர் சிவனை தவிர வேற எதையுமே வணங்க மாட்டார். எப்பொழுதும் தியாகராஜ பெருமான் தான் அவருடைய நினைவில். இவர் ஒரு சாதாரண ஆண் ஆடவருக்காக, மனிதருக்காக சிவபெருமான் தன்னுடைய நிலையிலிருந்து கீழே வந்து தூது போகிறார் என்ற செய்தியை கேட்டோன்னே இனிமே தியாகராஜ பெருமானை வணங்க மாட்டேன். எப்படி ஒரு விரதம் எடுத்துடுறார், ஒரு உறுதி எடுத்துடுறார். இனிமே போறதே கிடையாதுயா கோயிலுக்கு அவரை வணங்குறதுக்கு. அதே மாதிரி மிகவும் நெருங்கிய தோழராக இருந்த சுந்தரமூர்த்தி நாயனாரோட தொடர்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறார். இதெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கையிலே நடந்த சிறப்பான செய்திகள். இதில் அவருக்கு சேர நாட்டிலே சேரமான் பெருமாள் நாயனாருடைய நட்பு கிடைக்கின்றது. அவர் ஞான உலா என்ற சிறப்பான பாடலை பாடியிருக்கின்றார். அவர் ஒரு சிவனடியார். அங்கே திருவஞ்சை களத்தை தலைமையிடமாக கொண்டு தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தார். அவரும் இவரும் நெருங்கிய தோழர்கள். பல தலங்களுக்கு இரண்டு பேரும் சேர்ந்தே செய்து சென்றிருக்கின்றார்கள். திருவாரூரில் இருந்து பல தலங்களுக்கு சென்றார்கள். கடைசியில் என்ன நடக்குதுன்னா, கொழுமுடியில் முதலை உண்ட பாலகனை தன்னுடைய அற்புத திருப்பதிகத்தினாலே மீட்டு எடுக்கின்றார். இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்த அற்புதங்கள். பாடல்கள் மட்டும் ஆயிரத்தி இருபத்தி ஆறு அல்ல, அதை மீறிய செயல்களாக பல அற்புதங்கள் செய்திருக்கின்றார். அதில் இது ஒன்று. அப்புறம் பொண்ணை ஆற்றில் போட்டு குளத்தில் எடுக்கிறதுன்னு ஒரு பழமொழி அந்த காலத்தில் இருந்து வழங்கி வருது. அது இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வினை எல்லோருக்கும் நினைவுபடுத்துகின்ற வகையில் வந்த ஒரு பழமொழி தான் அது. இப்படியாக எல்லாம் செய்துவிட்டு திருவஞ்சை களத்திலே இருந்து சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலையங்கிரிக்கு சென்று விடுகின்றார்கள். அங்கே சிவகணங்களாக மீண்டும் அவர்கள் சிவபெருமானுக்கு தொண்டு புரிந்து அங்கேயே இருக்கின்றார்கள் என்ற செய்தியுடன் இந்த அளவில் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.